வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா, கருமருதில் நாகவந்தம் டிசைன் அடிச்சிருக்கேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேர்ந்துடும். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் கொஞ்சம் மரம் கடுசு, அது அதாவது கொஞ்சம் நையுது, கொஞ்சம் மக்கெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம இதுக்கடுத்து நம்ம அடிக்கணும். இப்போ பாருங்கள், ஸ்டெப்லாம் அடித்து முடித்தாச்சு. இதுக்கடுத்து கீத்துளி போடணும். இது வந்து உருட்டு திறனை, கயிறு திறனை சொல்லுவோம். இப்போ பாருங்கள், கீத்துளிலாம் போட்டு முடித்தாச்சு கம்ப்ளீட்டாக. இந்த நாகவந்தம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இது வந்து இந்த நிலை வந்து கீழ் முளைலாம் மாட்டியிருக்கு பாருங்கள். இந்த கம்பி மாதிரி இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் கீழ் முளை. அது வந்து இரும்பில் இருக்கும். அயன் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சைனிங்காக இருக்கும், அப்புறம் போக போக அது கருப்பாயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.